நீங்க அவ மனசுல விதைச்ச விதை தான் என்ன இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்க வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கு ரொம்ப பெரிய நன்றி.
பாட்டி, இது மட்டும் இல்ல, இவங்க சொன்னது எல்லாமே நடந்திருக்கு பாட்டி.
ம்
நீங்க கோமா ஸ்டேஜ் போனப்ப கரெக்ட் டைமுக்கு நீங்க குணமாவீங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நானும் அர்ஜுனும் சேர்ந்துருவோம்னு சொன்னாங்க.
ம்.
நீங்க குணமாகறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வரும்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஃபாரின் டாக்டரும் வந்தாரு. இப்படி இவங்க சொன்னது எல்லாமே பளிச்சிருக்கு பாட்டி.
ஏன் பவி, இத தாண்டி உன்கிட்ட இன்னொரு விஷயம் சொன்னனே, அத உன் பாட்டிக்கிட்ட சொல்லவே இல்லையா?
என்ன விஷயங்க?
பவித்ரா தான் எதிர்காலத்துல உங்க வாரிசா இருக்க போறாங்க. அது மட்டும் இல்ல, பவித்ராக்கும் அர்ஜுனுக்கும் இடையே இருக்கிற உறவு அந்த கடவுளே போட்ட கணக்கு. அவங்கள என்னைக்குமே யாராலையும் பிரிக்க முடியாது. இன்னைக்கு நீங்க எப்படி பவித்ராக்கு துணையா இருக்கீங்களோ, இதே மாதிரி எதிர்காலத்துல எல்லா சூழ்நிலையிலையும் அர்ஜுன் அவளுக்கு துணையா இருப்பான். காலமும் நேரமும் கூடி வர்றப்போ நான் சொன்னது கண்டிப்பா நடக்கும்.
வைதேகியம்மா.
சரி பவி, பாட்டியோட சாமி கும்பிடு, நான் வந்துடுறேன். வரேம்மா.
வாங்க.
வாங்க பாட்டி, சாமி கும்பிடலாம்.
ம். எனக்கு அப்புறம் பவிக்கு இந்த வீட்ல எந்த துணையும் இல்லாம போயிருமோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா அர்ஜுன் அவளுக்கு காலத்துக்கும் துணையா இருப்பான்னு கேட்டதுக்கு அப்புறம் மனசுல இருந்த பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. பவியும் அர்ஜுனும் ஒன்னு சேர்றதுதான் நீ எடுத்த முடிவுன்னா அத நீதான் நல்லபடியா நடத்தி கொடுக்கணும். அத ஒன்னத்தான் நான் உன்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன்.